வாழ்க்கை தமிழ் பாட வந்திருக்கும் பெருங்கவிஞர் சும்மாடு ஊட்டி சுவை தமிழை வார்ப்பார். வருக, நீ சும்மாடு நம்மோடு வருக.
தமிழ் படித்து உயர்ந்து நில், தமிழ் படிக்க உறுதிகொள், தமிழ் படித்து உயர்ந்து நில் என்பது என் மொழி. இந்த சிரேணிக காவிய நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்க வந்திருக்கும் மாண்புமை நீதியரசர் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த கவியரங்க தலைவருக்கும் கவிபாட வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வளர்க்கும் தமிழலை தங்கசாரா அவர்களுக்கு என்னுடைய தனி வணக்கம். தனி வணக்கம்.
எப்படி எப்படி ஐயா, எப்படி அவர் என்ன மணக்குது அவர்கிட்ட?
ஏனென்றால்
அவர் என்ன மணக்குது?
தனி வணக்கம், தனி வணக்கம்.
அதுக்கு முன்ன சொன்னீங்களே, என்ன என்ன மணக்குது? தமிழ் மணக்கும் தங்கசாரம் இல்லையா?
அவர் சவ்வாது மணக்குது, தமிழ் மணக்குது, சவ்வாது தமிழ் மணக்கும், தமிழ் வணக்கம். ஓகே. அப்புறம் அவர் ஐயா உங்களுக்கு நன்றி. அதை அந்த குறைகளை திருத்துவதற்கு எனக்கு ஞாபகப்படுத்தியதற்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு நாள் என்னை அழைத்து இந்த மாதிரி ஒரு கவியரங்கம் நடத்தவிருக்கிறோம், கவி பாடுகிறீர்களா என்று கேட்டார். என்ன தலைப்பு என்று கேட்டேன். சங்கத்தமிழ் சமயத்தமிழ் வஞ்சித்தமிழ், சங்கத்தமிழ் சமயத்தமிழ் கும்மித்தமிழ் குறவைத்தமிழ் வஞ்சித்தமிழ் வாழ்க்கை தமிழ், இந்த 6 தலைப்புகள் இருக்கிறது. நீங்கள் எந்த தலைப்பை எடுத்துக்கொள்கிறீர்கள், எந்த தலைப்பில் நீங்கள் பேச பாட விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன் வாழ்க்கை தமிழ் அப்படின்னு. அப்படி வாழ்க்கை ஏனென்றால் 10 பாட்டு 8 தொகை 18 கீழ் கணக்கு நீதி நூல்கள் சங்கத்தமிழ், அத்தனை மத புனித நூல்கள், ஆழ்வார்கள் பாசுரமும் அடியார்கள் அடியார்கள் திருமுறையும் சமயத்தமிழ். இத்தரையில் வளம் பெருக உழைக்கும் மக்கள் கூடி ஆடிப்பாடும் கும்மிப்பாட்டு கும்மித்தமிழ். வித்தகர்கள் சுற்றி சுழன்று ஆடுகின்ற குறவை கூத்து ஆட்டத்திற்கு பாடுவது குறவை தமிழ். வஞ்சிப்பாக்கள் மற்றும் வஞ்சி பூக்கள் சூடி வாகை சூட பாடுவது வஞ்சித்தமிழ். தங்கசாரா அவர்களின் தனிவசன கவிதை நூலாம் சிரேணிக காவியமும் வாழ்க்கை தமிழ் மற்றும் எத்தனை தமிழ் இருக்கிறதோ அத்தனை தமிழும் வாழ்க்கை தமிழ் என்ற கவிதை பாட நான் இங்கு வந்திருக்கிறேன்.
ம். பாருங்க பாருங்க.
பாக்கள் வடித்து படிக்கும் வகையில் பகுத்து வகுத்து தொகுத்து கொடுத்து வாக்கும் மனமும் வலிமையடையும் வழியை அறிந்து வளர்த்து கொடுத்து காக்கும் கடவுள் கருணை செயலை கவிதை நடையில் கலந்து கொடுத்து மாக்களை மக்களாய் மாற்றும் கருவி மனித மொழியான வாழ்க்கை தமிழ்.
ம்.
இப்படி மனித மொழியாக வந்து வளர்ந்து வாழ்கின்ற தமிழே வாழ்க்கை தமிழ். ஆதிசிவன் முத்தமிழை அன்னைக்கு அருளியதை மேதினியில் கந்தனால் மேன்மை அகத்தியர்க்கு சேதி சொல்ல முந்துவழி சீடர் தொல்காப்பியரால் ஓதியதே வாழ்க்கை தமிழ்.
ம்.
இது ஆன்மீக வழியில் சொல்லப்பட்டது. அறிவியல் பூர்வமாக சொல்லணும்னா, பெருவெடிப்பு சீற்றத்தால் பேரண்ட வெளிதனிலே கருவாகி நிலமகளாய் கதிரவனின் குடும்பத்தில் உருவான முதல் உயிர் உயர்வான மனிதர்களின் வாய்மொழியாய் வந்ததுவே வாழ்க்கை தமிழ்.
ம்.
மனிதர்கள் வாய்முதலாய் வந்த மனித மொழி மணி போய் தமிழியாகி பின்னர் தமிழியான இனிய நம் தாய்மொழியை இன்று தமிழ் என்று நாம் சொல்லுகின்ற வாழ்க்கை தமிழ். சிந்துவெளி நாகரிக சொந்தமென வந்துதித்து முந்து மொழி ஆதாரம் முன்பாக கீழடியில் தந்துதவி மேதினியில் தானே நிலைத்திருக்கும் விந்தையே வாழ்க்கை தமிழ். அனைத்து வித நுண்தொழில் ஆய்வக நூல்கள் முனைந்து தமிழில் மொழிபெயர்த்து தந்து இணையத்தின் வழியாக இங்குள்ளோர் கற்கும் இனிய தமிழ் வாழ்க்கை தமிழ்.
ம்.
முந்து புகழ் ஆட்சியர்கள் முன்னின்று செய்து வரும் சந்தை தொழில்களுக்கு சார்ந்த தமிழ் வார்த்தை தரவுகளை கண்டறிந்து தக்கபடி செய்யும் தண்டமிழே வாழ்க்கை தமிழ். ஒருவருக்கு ஒருத்தி என்ற ஒழுக்க முறையின் உறவினால் வந்த இல்வாழ்வு குடும்ப குழுவில் மலர்ந்த குளவிகள் வாய்வழி வந்த மொழி வாழ்க்கை தமிழ். இயற்கை அளித்த இசைவால் புவியின் இயல்பில் முதலில் இறையின் அருளில் சுயமாக தோன்றிய சூழல் இயல்பாய் சுழன்று வந்தது வாழ்க்கை தமிழ்.
ம்.
உழவர்கள் மேன்மை உலகமறிய புலவர்கள் போற்றி புகழும் விதமாய் இளமையாய் என்றும் இருக்க புதுமை வளம் தரும் வாழ்க்கை தமிழ். உலகில் சிறந்த உயர்ந்த மொழியாய் அழகில் மிகுந்த அமுதச் சுவையாய் புலவர்கள் முனிவர்கள் ஞானிகள் புதுமை புகுத்திய வாழ்க்கை தமிழ்.
ம்.
இலக்கணம் மற்றும் இலக்கிய நூல்கள் விளக்காய் ஒளிரும் உயர்த்தகு செம்மொழி, உலகியல் தத்துவம் யாவையும் கொண்ட உலக மொழியே வாழ்க்கை தமிழ். அகரமாதியாய் நகரம் ஈரென பகரும் அச்சரம் 30 கொண்டு உயிர்மை ஆயுதமுடனே மொத்தம் 247 ஆனவளே.
ம்.
இயலிசை நாடக தமிழிலே புதிய பயன் தரும் கணினி பிரிவும் ஏற்று இலக்கண இலக்கியம் யாவும் பெற்ற தலைக்கணம் அறியா தலைமகளை, இந்திய தத்துவ இயல்பினல் மந்திர மறைகளின் மரபினல் சிறந்த தந்திர அறிவும் சாத்திரமும் கொண்ட எந்திர மொழியே வாழ்க்கை தமிழ். 18 மேல்கீழ் கணக்கு என்ற அதி சங்கத்தமிழ் ஆதி நூல்களிலே பழந்தமிழ் மக்கள் பண்பாடு சொல்லும், பழந்தமிழ் மக்கள் பண்பாடு சொல்லும் பாண்டியன் மகளே வாழ்க்கை தமிழ்.
ஓ, எந்த பாண்டியன்? இந்த பாண்டியனா?
பொற்கை பாண்டியன், கொற்கை பாண்டியன், எல்லா பாண்டியனும் தான். ஐம்பெருங்காப்பிய நூல்களில் தமிழர்தம் அறம் நெறி கொள்கைகள் தான் அளித்து, ஐம்பெரும் காப்பிய நூல்களில் தமிழர்தம் அறநெறி கொள்கைகள் தான் அளித்து ஔவையின் மூதுரை ஆத்தி சூடி நல்வழியும் அவசர பொருளே வாழ்க்கை தமிழ்.
ம். ம்.
பாரதி வழங்கிய புரட்சி பாதையில் பாரதிதாசனும் கண்ணதாசனும் பாரிலே தொடர்ந்து பாடிய கவியால் காரிருள் கலைந்த வாழ்க்கை தமிழ்.
ம்.
வண்டு பறந்து வலை துளை போனது கண்டங்கு சென்ற நம் காணவராயுதம் கொண்டங்கு தேனை எடுத்து மகிழ்வுடன் உண்டு கழித்த உணர்வினை போலவே பண்டுவமானயம் பைந்தமிழ் அணங்கவள் என்றும் இளையவள் ஏற்றமுடையவள் இன்று உலக மொழிகட்கு தாயவள் செந்தமிழ் தேனவளாம்.
ம். ம்.
அந்தமில்லாதவள் ஆதியில் வந்தவள் சிந்தையுள் நின்று செயல் திறமானவள் மந்திரம் போன்ற மறைமொழியாகியே இந்த புவி எங்கும் இன்பம் தருபவள். சிங்கத்தமிழர்கள் சென்ற இடங்களில் சங்கம் அமைத்து சரியாய் செயல்பட எங்கள் தமிழ்தாய் இணையதளங்களில் இன்னமுதானவளாம். எம்மொழியாருக்கும் எம்மொழியாருக்கும் எம்மொழி முன்மொழி நம்மொழி பூவின் நனி சுவை தேன்மொழி இம்மை மறுமை இரண்டு உலகிற்கும் செம்மையளிக்கும் சேந்தனின் செம்மொழி.
ம்.
அம்மையும் அப்பனும் ஆவாகனம் செய்த, அம்மையும் அப்பனும் ஆவாகனம் செய்த உம்மையே என்றும் உலகத்து மாந்தர்கள் தம்முடை தாய்மொழி தான் என ஏற்றிடும் செம்மொழியானவளாம். இப்படி செந்தமிழ் தேனாக இன்னமுதமாக செம்மொழியாக இருக்கும் என் தாய் தமிழே வாழ்க்கை தமிழ்.
ம். ஆறு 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 அருமை அருமை அருமை.
காடுகளில் மாக்களாய் கண்டபடி வாழ்ந்தவர்கள், முடிச்சிடறேன். வீடுகளில் மக்களாகி கூடி வாழ நேர்ந்த போது ஓடுகளில், பாறைகளில், ஓலைகளில் உள்ள செப்பு ஏடுகளில், முத்தமிழை புத்தகத்தில் கணினியில் தேடுவதே வாழ்க்கை தமிழ்.
பரவாயில்ல.
முடிச்சிடறேன். திராவிட தமிழ், தேசிய தமிழ் என்பதற்கு மேலாக உலகத் தமிழ் என்பதே உயர்வு நிலை, உன்னத நிலை என்று சொல்லி சங்கத்தமிழ், சமயத்தமிழ், கும்மித்தமிழ், குறவைத்தமிழ், வஞ்சித்தமிழ் அத்தனையும் வாழ்க்கை தமிழ் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
இது அருமை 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 அருமை.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. பாருங்க, தோட்டத்தை பார்த்தேன். இப்போ தான் கவிஞர் மாதிரி வந்திருக்காரு. நாங்களும் அப்படி வரல. பாருங்க, தோட்டத்தை பாருங்க, அழகாக ஒரு ஜிப்பா போட்டு அந்த கால புலவர்கள் எப்படி வருவாங்கமாக வந்திருக்கிறாரு. என்ன போகிற பார்த்தா பாடினாரு, கவிதை சூடினார். அப்படி வகை வகையாக தமிழ் சொல்றா பாருங்க. கண்ணதாசன் சொல்வான், கதிர் வெடித்து பிழம்பு விட கடல் குவித்து சூடாற்ற மூவம்பெரு நிலப்பரப்பு முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் காத்த தமிழனங்கே பதிமதுரை பெருவழியில் பாண்டியகை பார்த்தவளே என்று சொல்வான். அதை போல வகை வகையாய் வாழ்க்கை தமிழ் வந்து பந்து அடித்தது. வகை வகையாய் வாழ்க்கை தமிழ் வந்து பந்து அடித்தது. அடித்த பந்து அடித்த அடியே அன்னை தமிழும் சிரித்தது. அடித்த பந்து அடித்த அடியில் அன்னை தமிழும் சிரித்தது. பாடிய தமிழே பாண்டியன் தமிழே, பாடிய தமிழே பாண்டியன் தமிழே, வாலிய நீ வாலி என்று வாழ்த்துகிறோம். தொடர்ந்து
நான் ஒரு தட்டு எழுத்து எந்திரம். என்னை தட்டி தட்டி எழுப்புவது அந்த மூன்று எழுத்து மந்திரம். தா மீ இழ் தமிழ் வாழ்க வாழ்க.
ஓ சார்,
அந்த கைத்தட்டி அந்த ஒரு 15 பேருக்கு நன்றி.
ஓ அப்போ கைதிட்டவங்களாம்
அப்புறம் பேசு.
ஆ சரி, அவங்க ரசிகர்கள் அர்த்தம்.
கவியரங்க தலைவா பொற்கை பாண்டியா.
ஆ.